இந்த லெமன் தோட்டம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் சத்திரப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். ஒரு 200 லெமன் செடி வச்சுருக்காங்க. செல்வம் அவங்க பேர். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூரா வெளுத்து போயிட்டு பூ வைக்கல, காய் வைக்கல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. இல்லை ஏகம் இந்த மாதிரி நிறைய ஒரு 200 செடியில் ஒரு 70% இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நெட்சர்ஃப் பயோஃபிட் ப்ராடக்ட்டில் ரேப்பப் ஒரு 2 டைம் ஒரு மரத்துக்கு 10 ml வீதம் அப்ளை பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஷெட்டு கொடுத்துருக்கு, NPK கொடுத்துருக்கு. மேலே 3 ஸ்ப்ரே ரேப்பப் கொடுத்துருக்குறோம். 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml வீதம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆன்டிவைரல் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க, 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml. திரும்ப லார்வி சைடு 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml spray பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஸ்டிம்ரிச் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 1.5 மாதம் ஆகுது. 1.5 மாதத்துக்கு மேலே ஏறக்குறைய 50 நாள் ஆகுது. ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புதிதாக வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மாற்றம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா காய்களோட எண்ணிக்கை நிறையா வந்திருக்கு. பார்த்திங்கன்னா பூவே வைக்கலை அப்படின்னு சொன்னது பார்த்திங்கன்னா காய்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நிறைய பார்க்க முடியுது. பார்த்திங்கன்னா இலைகள் முழுக்க இலைகளை பாதி காய்கள் பாதி அப்படிங்கிற அளவில் இருக்குது. ஒரு சாதாரண மல்லித்தழையிலிருந்து தென்னை, பலா, கொய்யா, எலுமிச்சை இந்த மாதிரி அனைத்து விதமான பயிர்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பயோஃபிட் ப்ராடக்ட் வந்து நம்ம சொல்கிற மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணாங்கன்னா 100% ரிசல்ட் கொடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த மாதிரி மரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். இந்த காய் பார்த்திங்கன்னா ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லார்வி சைடு ஒரு ஸ்ப்ரே பண்ண சொல்லி, ஏன்னா அது வந்து ஒரு விதமான பேன் வந்து உட்காந்து இது உறிஞ்சும் போது தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதிப்பு வரும். இப்போ பார்த்திங்கன்னா லார்வி சைடு கன்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கோம். எல்லா பக்கம் இல்லை, ஒரு சில காய்களை மட்டும் இருக்குது. லார்வி சைடு ஒரு கன்டினியூஸாக கொடுக்க சொல்லியிருக்கிறோம். கொடுத்ததுக்கப்புறம் கட்டாயம் இதுவும் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் ஆகிட்டு இந்த தொந்தரவு ஒன்று தான் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அரெஸ்ட் ஆயிருன்னு சொல்லியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா இது நம்ம ப்ராடக்ட்டு யூஸ் பண்ண நம்ம product bottle, wrap up, NPK shed, ஸ்டிமிரிச் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்கன்னா 100% ரிசல்ட் எல்லா விதமான விவசாயத்துக்கும் கொடுக்க முடியும். முழுமையான ரிசல்ட்டு. கீழே வந்து கட்டாயம் தொழு உரம், அப்படி தொழு உரம் கொடுக்க முடியாத பட்சத்தில் புண்ணாக்கு கரைச்சி ஊற்றலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தொழு உரங்கள் ஆட்டேரு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலான்னு சொல்லி புண்ணாக்கு கரைசலும் பார்த்திங்கன்னா 200 மரத்துக்கு ஒரு 60 கிலோ புண்ணாக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சாம்பல் வீசியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்ததே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பழுப்பாக இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து பிஞ்சு அதிகமாக வச்சுருக்கு. பிஞ்சுக்குள்ளே எண்ணிக்கை நீங்கள் பார்க்க முடியும்.
ஆர்கானிக்கில் முழுமையாக பண்ணணும் அப்படின்னா எந்த வித விஷமாக இருந்தாலும் விவசாயமாக இருந்தாலும் பண்ண முடியும். விஷத்தை தவிர்த்து ஆரோக்கியமான ஒரு விளைபொருளை விளைவிக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா ஃபீல்டு விசிட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்தெந்த டைமில் என்னென்ன கொடுக்கணும், இது இல்லாமல் மாற்று தொழு உரங்கள் இல்லைன்னா அதுக்கு மாற்று என்ன பண்ணிக்கலாம், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேறு அடிஷ்னலாக நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை பயன்படுத்தி என்னென்ன மாதிரி நேரத்தில் என்னென்ன மாதிரி கீழே அப்ளை பண்ணணும், ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாறிட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்திருக்கிற கொழுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. காய்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாமே காய்களாக மாறி இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த காய் இந்த மாதிரி தொந்தரவு தான் பார்த்திங்கன்னா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இது வந்து அடுத்தடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அரெஸ்ட் ஆகிக்கும். ரேப்பப், ஸ்டிம்ரிச், ஆன்டிவைரல் இதுதான் அதிகமாக கொடுத்தோம். லாரி சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே தான் கொடுத்தது. ஏன்னா பூச்சி புழு இருக்க விரட்டிட்டு பண்ணிக்கலான்ட்டு. இந்த மரைக்காய்க்கு பார்த்திங்கன்னா திரும்ப 2 ஸ்ப்ரே கொடுத்தாங்கன்னா இது அரெஸ்ட் ஆயின்னு சொல்லியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பாதிப்பான மரம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா இப்போது புது கொழுந்து வந்திருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு விதமான பூச்சி ஊர்ந்துட்டு அந்த கூடு கட்டின மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த சாம்பல் வந்து வீசி விட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சாம்பல் வீசியிருக்காங்க. சாம்பல் போட்டால் அந்த உள்ளே இருக்கிற பூச்சி வந்து போயிடும் அப்படின்னு பக்கத்தில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சாம்பல் போடுறேன்னு சொன்னாங்க. இது நம்மளுக்கு வந்து விஷம் இல்லாத எது பண்ணாலும் ஓகே, தாராளமாக பண்ணுங்கன்னு சொன்னால் அது பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி பாதிப்பு இருந்து வெட்டவும் செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி வெட்டி கீழே போட்டதை எரித்து இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இடையில இந்த மாதிரி பாதிப்பு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி தோட்டத்துக்கு கொடுத்துருந்தோம் இங்கே ஒட்டன்சத்திரம் பகுதியில். அவங்க வண்டியில் போக பேசும்போது பழக்கமாகி இதில் பண்ணித்தர முடியுமா அப்படின்னு கேட்டு பண்ணோம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இன்னும் மாறி இருக்கு. ஏன்னா 50 நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் இதெல்லாம் வந்து மாற வேண்டியிருக்கு. காய்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. பிஞ்சு அதிகமாக வச்சுருக்கு. காய்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது நம்ம கொடுத்ததுக்கப்புறம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மாறிட்டுருக்கு. நம்ம பார்த்திங்கன்னா போகிற இடங்கள்ல முழுமையாக எல்லாத்துக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதில்ல. ஒரு பகுதி 500 மரம் இருக்கா, 1000 மரம் இருக்கா, ஒரு 100 மரம் 200 மரம் பண்ணுங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அடுத்தது நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரியான ஃபாலோஅப் இருக்கணும். சரியான டைமில் எப்பப்போ பொருள் கொடுக்கணும்னு சொல்கிறோமோ அந்தந்த டைமில் உபயோகிச்சாங்கன்னா கட்டாயம் பார்த்திங்கன்னா ரிசல்ட் 100% எந்த விவசாயமாக தான் கொடுக்க முடியும். பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு செடிக்கு ஒரு காய் ரெண்டு காயாவது இந்த மரக்காய் இருக்குது. பார்த்திங்கன்னா காய்கள் பார்த்திங்கன்னா செடி முழுக்க காய்களை நீங்கள் பார்க்கலாம், நிறைய காய்கள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து டெவலப் ஆக வேண்டிய செடிகள். இதுக்கும் பார்த்திங்கன்னா சாம்பல் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ப்ராடக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிம்ரிச், இது வந்து பயோ 99 வெட்டிங் ஏஜென்ட், இன்டாக்ட் பூச்சி புழு வராமல் தடுக்கிறதுக்காக அது வச்சுட்டு போகிற முட்டையும் அழிக்கக்கூடியது. இது பார்த்திங்கன்னா லார்வி சைடு, இது ஸ்டிம்ரிச் இன்டாக்ட் ரேப்பப். இந்த இன்டாக்டோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, முட்டை, அதாவது பூச்சி புழு வச்சுட்டு போகிற முட்டையும் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணக்கூடிய, அவிஞ்சு போக செய்யக்கூடியதான் பார்த்திங்கன்னா அதனுடைய செயல்திறன் அளிக்கக்கூடியதை பார்த்திங்கன்னா இன்டாக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி ரெகுலர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தோட்டத்துக்கு அதோடைய ஸ்மெல்லு பிடிக்காத ஒரு வாடை ஏற்படுத்தும். அதுக்காக பார்த்திங்கன்னா பூச்சி நம்ம தோட்டத்துக்குள்ளே வராது. வந்ததுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுறோன்னா லார்வி சைடு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது கூட இதை கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது, இன்டாக்ட் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அது வச்சுட்டு போகிற முட்டையும் பொரிக்கிறதுக்கு இல்லாத ஒரு செயல்திறன் அதுக்கு இருக்கிறதுனால இன்டாக்ட்டும் கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கு. நன்றிங்க.